வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் தாக்குதலுக்கு உள்ளான சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொண்டார். இந்த நிலையில் அண்ணாமலை சாட்டையால் தன்னை தானே அடித்துக் கொண்டிருக்கும் போது பின்னால் நின்ற ஒருவர் சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்த வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் இந்த வழக்கில் திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் என்பவரை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் வெளியாகி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக கடும் கண்டனங்களை தெரிவித்திருந்தார் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை. மேலும் திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றும் வரை காலில் செருப்பு அணிய மாட்டேன், நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு விரதம் இருந்து அறுபடை வீடுகளுக்கு சென்று முருகனிடம் முறையிட உள்ளேன். மேலும் எனது இல்லத்திற்கு வெளியே தனக்கு தானே சாட்டையால் ஆறு முறை அடித்துக் கொள்ளப் போகிறேன் என்று சபதமிட்டு செய்தியாளர்கள் சந்திப்பின் போதே தனது செருப்பை அவர் கையால் கழற்றினார். இதற்கிடையே சொன்னது போலவே நேற்று செய்தியாளர்கள் முன்னிலையில் தன்னை தானே சாட்டையால் எட்டு முறை அடித்துக் கொண்டார் அண்ணாமலை. பின்பு பாஜக நிர்வாகிகள் அவரை கட்டி அணைத்துக் கொண்டு இனிமேல் அடித்துக் கொள்ள வேண்டாம் என கேட்டுக் கொண்டனர். அண்ணாமலையின் இந்த போராட்டம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இது தொடர்பாக தங்களது கருத்துக்களை கூறி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொண்டிருக்கும் போது பின்னால் நின்ற ஒருவர் சிரித்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ஒன்றிலிருந்து எட்டு வரை அண்ணாமலை சாட்டையால் தன்னை தானே அடித்துக் கொண்டிருந்த போது அவருக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த பாஜகவினர் வெற்றிவேல் வீரவேல் என கோஷமிட்டனர். ஆனால் அதில் ஒரு நபர் சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்துக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் சிரிப்பை அடக்க முடியாததால் வாயை மூடி ஒரு வழியாக சமாளித்து வெற்றிவேல் வீரவேல் என முழக்கமிட்டார். தற்போது இதனை நோட்டமிட்ட நெட்டிசன்கள் அந்த வீடியோவை ஜூம் செய்து பரப்பி வருகின்றனர்.